தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. உன் பேர் என்னம்மா?
அஸ்வினி.
என்னம்மா?
அஸ்வினி.
ஆ, ரைட்டு. என்ன கிளாஸ் படிக்கிற?
4C.
Fourth standard. இப்போது என்ன சவுண்டு வருது? அதை ஆஃப் பண்ணு, அதை ஆஃப் பண்ணு. இப்போது நான் சில சந்தேகங்கள் கேட்குறேன்.
ஆ.
உனக்கு என்ன தெரியுதுன்னு பார்க்கலாம்.
ஆ, சரிப்பா.
கேட்கட்டுமா?
ஆ, கேளுங்க.
இப்போது நம்ம கண்ணை திறந்து பார்க்குறோம்.
ஓகே.
கண்ணு திறந்து பார்த்தா சிலர்லாம் அதிசயமாக தெரியுது.
ஆ. ஆ.
சூரியன் உதிக்குது காலையில்.
ஆ.
அது ஒரு அதிசயமாக தானே இருக்க?
ஆமாம்.
ஒரு மயில் பார்க்குறோம், அதிசயமாக இருக்கும். நீ வந்து இதுக்கு போயிருக்கியா? வண்டலூர் ஜூ கூட்டின்னு போயிருக்காங்களா?
இல்லையே.
வண்டலூர் ஜூக்கு கூட்டினே போனது இல்லையா?
இல்லை.
ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க, போவேன் வருவேன் போவேன்.
இல்லை, ட்ரிப்பு போவேன்.
ஆ?
போவேன்.
எங்கே போவேன்?
ஏகா.
உயிரியல் பூங்கா. அங்கே போய் யானை, பூனை, எலி, புலி, கரடி, சிங்கம், சிறுத்தை, மயில், பஞ்சவர்ண கிளியெல்லாம் பார்க்கலையா?
இல்லையே.
என்னம்மா நீ என்ன அதெல்லாம் பார்க்கணுமே அதெல்லாம்.
நான் பார்க்கலையே.
நாங்களாம் என்னோடய பசங்கள்லாம் வந்து சின்ன பையனா, அண்ணாக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, உன்ன மாதிரி இருக்கும்போதெல்லாம் நான் கூட்டின்னு போவேன்.
ஆ. அப்படியா?
ஆ, கூட்டின்னு போய் அதெல்லாம் பார்ப்பேன். அதை பார்த்து அப்படியே வாயை பொளந்துக்கின்னு நிற்பாங்க.
ஆமாம், பயமாக இருக்கும்.
ஆமாம், அந்த குரங்குக்குன்னு பெரிய கூண்டு இருக்கும்.
புள்ளியெல்லாம் பார்த்தா. ஆ.
அதில் ஒரு 100 இருக்கும், அதில் விட்டுருவாங்க.
ஓகே.
அதை நீ குரங்கை பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அது பண்ணுற சேஷ்டையை.
பார்த்துனே இருக்கலாமா?
அதே மாதிரி யானை, ஒரு 4 யானை இருக்கும்.
ஓகே.
அது குட்டி யானை இருக்கும், அது விளையாடுறது.
குட்டி யானையா?
ஆமாம், அதை பார்த்துக்கினே இருக்க தோணும். அதில் ஒரு இது வரும். அந்த மாதிரி நான் என்ன கேட்குறேன்னா, நீ பிறந்ததுலேருந்து 4வது படிக்கிற வரையில் நீ என்னென்னமோ பார்த்துருப்ப, இயற்கை காட்சி.
ம். ஆ. ஆ.
மலையை பார்த்துருப்ப, மயிலை பார்த்துருப்ப, காக்காவை பார்த்துருப்ப, கிளியை பார்த்துருப்ப.
பார்த்துருக்கேன். ஆ. ம். பார்த்துருப்பேன்.
இப்படி நீ பார்த்ததுலேயே
ஆ.
பிரமிக்கத்தக்க ஒன்று நீ எதை பார்த்த? அதாவது அது அது பார்த்தா அது கற்பனைக்கே எட்டாத அதிசயம். 7 அதிசயம் சொல்கிறாங்கல்ல, தாஜ்மஹால், சீன பெருந்துவர், சாய் கோபுரம்லாம் சொல்கிறாங்கல்ல, உலகத்தில் 7 அதிசயம்.
ம். சொல்லவா? ம்.
இப்போ எத்தனை எத்தனையோ வந்துடுச்சு.
ம்.
இப்போ அதெல்லாம் விட்டுடு. அந்த மாதிரி அதிசயங்களுக்கெல்லாம் மேலான ஒரு டாப் மோஸ்ட் அதிசயம் நீ எதை நினைக்கிற சொல்லு பார்க்கலாம்.
சொல்லவா?
ஆ.
நம்ம பிறந்த உடனே இந்த உலகத்தை பார்க்கும்போது தான் அது பெரிய அதிசயமாக இருக்கும்.
எது?
நம்ம பிறந்த உடனே இந்த உலகத்தை பார்க்கறது தான் ஒரு பெரிய அதிசயமாக இருக்கும்.
Super super super. Right right right. அருமை அருமை. சரி, அப்படி நீ பிறந்த உடனே கண்ணை திறந்து உலகத்தை பார்த்தல, அந்த இது ஞாபகம் இருக்கா?
ஆ.
அந்த அனுபவம் உனக்கு ஞாபகம் இருக்கா?
இல்லை, அது யாருக்குமே இருக்காது.
ஆ, வெரி குட் வெரி குட்.
அது யாருக்குமே இருக்காது அவ்வளோவா.
சரி சரி, இப்போ அதை விட்டுடு.
ஓகே.
கண்ணை திறந்து பார்க்கறது எப்படின்னா, எறும்புக்கு பூச்சிக்கெல்லாம் கண்ணு தெரியாது, அது உலகத்தையே பார்க்க முடியாது.
ஆமாம். ஆ.
ஆனால் ஒரு கோழி பார்க்கும், உலகத்தை பார்க்கும், இப்படி பார்க்கும், இப்படி பார்க்கும்.
உலகத்தை பார்க்கும். பார்க்கும், இப்படி பார்க்கும், இப்படி பார்க்கும்.
குரங்கு பாரு, இப்படி பார்க்கும், இப்படி பார்க்கும். நாய் பாரு, இந்த பக்கம் பார்க்கும், அந்த பக்கம் பார்க்கும். அது பார்க்கும்போதே அதுக்கு ஒரு ஆனந்தம், அது ஒரு காட்சி, ஒரு ஆனந்தம்.
ஆமாம், சூப்பராக இருக்கும். அது எல்லாம் இப்படி சூப்பராக இருக்கும்.
ஆமாம், ஒரு இப்போது நான் என்ன கேட்குறேன்னா, அந்த மாதிரி நாம் எத்தனையோ காட்சி பார்த்துருக்கோம்.
ம். ஆ.
மலை பார்க்குறோம், அழகாக இருக்கும்.
ஆ.
கிட்ட போனால் ஒரு கலர், தொலைவாக பார்த்தோம்னா ப்ளூ கலரில் இருக்கும், அழகாக இருக்கும்.
ஆ. ஆமாம். ம்.
அந்த மாதிரி மரங்களை பார்த்தோம்னா அது ஒரு அழகு.
இது அழகு.
கிளிகளை பார்த்தோம், கொக்கு பார்த்தோம், இப்படி எல்லாமே அழகாக இருக்குது.
ம்.
இதில் அழகை விட ஒரு அதிசயம்,
ம்.
அதிசயமாக நீ எதை பார்த்த சொல்லு. அதிசயத்தில் அதிசயமாக எது நீ நினைக்கிற?
சொல்லவா?
எது வந்து உனக்கு அதிசயமாக தோணுது?
இப்போ நம்ம காலைல ஒரு கரெக்டாக சன்ரைஸ் ஆகும்போது ஒரு பீச்லேயோ இல்லை நம்ம வீட்லேயோ எழுந்து வந்து நின்றுக்கணும். நின்றுட்டு அந்த சன்னு அப்படியே ஏஞ்சிக்கும் போது நம்ம பார்த்தா அது ஒரு அழகாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும்.
எது?
நம்ம ஏஞ்சிட்டு சன்னு வந்து வரோம்ல, சூரியன், அது வரும்போது நம்ம பார்க்கும்போது அது அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஆ, வெரி குட் வெரி குட். சரி, அது எங்கேருந்து எழுந்து வருது அது?
ஆ. ஆ. அது வராது.
ஆ ஆ
நம்ம பூமியை விட அது ரொம்ப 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 பெருசு.
ஆ,
அதுக்கும் நம்மளுக்கும் ரொம்ப பெரிய டிஸ்டன்ஸ் இருக்கு.
சரி சரி.
அதனால அது நம்ம கிட்டலாம் வராது, நம்ம தான் அதுக்கிட்ட போகணும்.
ஆ, நம்ம அது நீ சூரியன்கிட்ட போவியா?
ஸோ அதனால ஆஹா, நம்ம பூமி போவோம்.
ஆ ஆ, சரி, சுற்றுது, பூமி சுற்றுது.
ஆமாம், பூமி சுற்றி போய் தான் இந்த சன்னு வந்து நம்மளுக்கு அங்கேருந்து நம்மளுக்கு வெளிச்சத்தை கொடுக்குது.
சரி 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 சரி. ரைட் ரைட். நான் இப்போ ஒரு விஷயத்துக்கு வரேன். இப்போ நீ எங்கே இருக்கிற?
நான் வந்து
எங்கே உட்காந்துருக்கிற?
பூமாதேவி மேலே உட்காந்து, பூமாதேவி மேலே உட்காந்து நிற்கிறேன்.
ஆ, கை சூப்பர். இந்த பூமாதேவி எங்கே இருக்குது?
மண்ணு கீழே, மண்ணு கீழே.
ஆ, இந்த பூமாதேவி மண்ணு கீழே இருக்குதா? மண்ணு தான் பூமாதேவி.
அப்படியா?
என்ன அப்படியான்ற? மண்ணு தான். இந்த மண் மொத்தம் மண் கல் உருண்டை. இது எங்கே இருக்குதுன்னு கேட்குறேன். இது எங்கே உட்காந்துக்குதா?
இப்போ நம்ம உட்காந்துருக்க இடத்துல தரை இருக்கா? இந்த தரை.
இதுதான் இதாம்மா பூமி.
ஆ.
பூமி உருண்டையா சப்பையா செவ்வகமா எப்படி அது எப்படி இருக்கும் பூமி?
புரியல, இது எப்படி மாதிரி?
பூமி என்ன வடிவத்தில் இருக்கும்?
ஓவல்.
உருண்டை.
உருண்டை கிடையாது.
அதை முட்டை மாதிரி இருக்கும்.
முட்டை மாதிரி.
முட்டை வடிவில் இருக்கும்.
முட்டை மாதிரி கொஞ்சம் ஒரு.
ஒரு கொஞ்சம் ஒரு இது மாதிரி இருக்கும், கொஞ்சம் சப்பையாக இருக்கும். ரைட்டு.
ஆமாம்.
இது எங்கே உக்காருதுன்னு கேட்குறான்.
பூமியா?
இந்த பூமி எங்கே உட்காந்துருக்குது? நீ பூமி மேலே உட்காந்துக்கிற, இது எங்கே உட்காந்துருக்குது?
பூமி. ம். பூமி உட்காராது, பறக்கும்.
பறக்கட்டும், அது எங்கே பறந்துருக்குது?
மேலே.
எங்கள் மேலே என்ன?
பூமிக்கு மேலே நம்ம பார்த்தா இங்கே க்ளவுட்ஸ்லாம் இருக்கும், மேகம்லாம் இருக்கும்ல.
அதான் அதுக்கு என்ன என்னது?
மேகம். நம்ம இப்போ இருங்க இருங்க, கல்பனா சாவ்லா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஸ்பேஸ்க்கு போனாங்கல்ல, அந்த இடத்துல தான் ஏர்த் இருக்கு.
மேகத்தை விட்டுடுமா? ஆ ஆமாம். இப்போ என்ன சொன்னீங்க, எங்கே போனாங்க?
கல்பனா சாவ்லா.
அதை விட்டுடு, அவங்க எங்கே போனாங்க?
ஸ்பேஸ்.
அதுதான் ஸ்பேஸ்னா தமிழ் என்ன?
ஸ்பேஸ்னா வந்து நம்ம பூமியை தாண்டி போகிறது.
அதுக்கு பேர் என்ன தமிழில்?
தெரியலையே.
நீ தமிழ்நாடுனால பிறந்த, நீ தமிழ் பொண்ணு தானே, தமிழ் குழந்தை தானே, ஸ்பேஸு இங்கிலீஷு தானே, அதுக்கு தமிழ் என்ன?
ஆமாம். ம். ஆமாம். ஆ. தமிழில்
அநியாயமாக இருக்க. அதுக்கு தான் இங்கிலீஷ் மீடியம் படிக்கக்கூடாது.
தெரியலையே எனக்கு.
ஸ்பேஸ்னா என்னன்னு தெரியலையா?
ஸ்பேஸ்னா என்னன்னு தெரியும், ஆனால் ஸ்பேஸுக்கு தமிழ் என்னன்னு தெரில.
இப்போ மேகம் எங்கே இருக்குதா?
மேலே.
எங்கள் மேலேன்னா எங்கே இருக்க?
வானம்.
ஆ, கை கொடு.
வானம்.
உங்ககிட்டவே இருக்கு.
வானம் தானா?
வானம், ஆகாயம், வெட்ட வெளி. என்னத?
வெட்டவெளி.
வெட்ட வெளி.
வெட்டவெளி.
ஆகாயம், வெட்ட வெளி, வானம்.
ஆகாயம். வெட்டவெளி. வானம்.
இந்த வானத்தில் தான் இந்த பூமி அந்த இடத்துல பறந்துக்கிட்டு இருக்கு.
ஆ.
நீ காலையில் பார்க்குறிய சூரியன், அது ஒரே
ஒரு இடத்துல அப்படியே இருக்கும்.
இடத்துல சுற்றுது. அது கூட ஆமாம் ஆமாம், அது ஒரே இடத்துல சுற்றுது அது.
அப்படியா?
ஆனால் எங்கே இருக்கு சுற்றுது? வானத்தில்.
வானத்துல.
நீ நட்சத்திரத்தை பார்த்துருக்கியா?
நம்ம பூமி கூட அதே மாதிரி.
நட்சத்திரமா? ஸ்டார்ஸ்.
ஆ.
ஏன்னா நீ தமிழ் கிடையாது அவனுக்கு சப்ஜெக்டு.
நட்சத்திரம் நீங்க எப்படி கேக்குறீங்கன்னு நினச்சேன்னா, ஆ.
உனக்கு தமிழ் இருக்கா, சப்ஜெக்ட் இருக்கா இல்லையா? இதெல்லாம் ஒன்றும் சொல்லித்தர மாட்டாங்களா?
இல்லை, நீங்க நட்சத்திரம்னு கேட்டீங்கல்ல, அப்ப நான் வந்து ரியல் லைஃப்ல மேலே போய் நட்சத்திரம் பார்த்தீங்களா அப்படி கேட்ட மாதிரி இருந்தது எனக்கு.
மேலே போய்யா?
ஆ.
நீ என்ன கல்பனா சாவ்லாவா மேலே போய் நட்சத்திரத்தை பார்க்கறதுக்கு? இங்கேருந்து பூமியிலேருந்து பார்த்துருக்கியா?
ஆ, நிறைய டைம் பார்த்துருக்கேன்.
ராத்திரில பார்த்துருக்க, நட்சத்திரம் பார்த்துருக்கல.
ம்.
ஆனால் உண்மையில் அது நட்சத்திரம் கிடையாது, அது சூரியன்.
கிடையாது. அது சூரியன்
சூரியன் வந்து பூமியிலேருந்து 15 கோடி மைலு.
இருங்க, நான் சொல்கிறேன் பாருங்க.
இரு இரு இரு. ஆனால் அது வந்து பல லட்சம் கோடி மைலுக்கு அப்பால் இருக்கிறதுனால அது சின்னதாக இருக்குது. அதனால் அதுக்கு நட்சத்திரம்னு பேர் மாறிடுது. ஆனால் நட்சத்திரம்னு ஒன்று கிடையாது, கிடையாது. அது எல்லாமே சூரியன் தான்.
ஆ.
அது ரொம்ப தொலைவில் இருக்குமா, ஒரு அளவுக்கு மீறி தொலைவில் இருக்கும். நம்ம சூரியன் போல் லட்சம் மடங்கு தொலைவு அதிகமாக இருக்கும் அது. அதனால் அது வந்து அந்த வெளிச்சம் நமக்கு கொஞ்சோண்டு லைட்டாக இருக்குது.
சரி, நான் சொல்லவா? ஸ்டார்ஸ் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். நட்சத்திரம்னு ஒன்று இருக்கு. ஆனால் அது நம்ம பூமியை விட பெருசாக இருக்கும்.
சூரியனை விட பெருசு அது.
ஆ, இப்போ
அது நட்சத்திரம்ன்றது ஒவ்வொன்றுமே உண்மையில் சன்னு தான்.
மூணு இருக்குல்ல, மூணு.
மூணு வந்து ஒவ்வொரு சூரியனுக்குமே, சூரியனுக்கு இப்போ பூமி இருக்கு இல்லையா, சூரியன்லேருந்து பூமி, செவ்வாய் கிரகம், வியாழன் கிரகம்,
நான் ஒன்று சொல்கிறேன், ஒன்னு சொல்லுங்க. இப்போ நம்ம பூமி இப்படி இருக்குன்னா அதுக்கு மூணு தான் காரணம்.
பூமி.
பூமி நம்மளுக்கு இப்படி இருக்குன்னா அதுக்கு மூணு தான் காரணம். நம்மளுக்கு மேலே நிறைய கல் வந்து விழும் நம்ம பூமிக்கு மேலே.
ஆ
ஆனால் அந்த மூணு வந்து நம்மளை சுற்றி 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 வரும்போது அது வந்து மூணு மேலே பட்டுரும்.
ஆ
அதனால நம்ம வந்து சேஃபாக இருக்கும் நம்ம பூமி.
ஆ
அதனால மூணுக்கு யார் அது மூணுக்குன்னு வந்து தனியாக இப்போ சூரியனுக்கெலாம் லைட் கொடுக்குறதில்ல, வெளிச்சத்தை கொடுக்குறதில்ல.
ஆமாம்,
ஆனால் அதே மாதிரி மூணுக்கு இருக்காது. ஸ்டார்ஸு நட்சத்திரம் தான் வந்து மூணுக்கு வந்து வெளிச்சத்தை கொடுக்கும். அந்த வெளிச்சத்தை தான் வந்து மூணு வந்து நம்மக்கிட்ட கொடுக்குது.
மூக்கு மேலே குத்துவேன். யார் உனக்கு இதெல்லாம் சொல்லி குத்துது? நட்சத்திரத்தை ஒளி தான் மூணுக்கு வருதா? சூரியனுடைய ஒளி தான் நிலா மேலே பட்டு அது நமக்கு பிரதிபலிக்குது. தெரிஞ்ச மாதிரியே பேசினுக்கிறியா எல்லாத்தையும்?
நட்சத்திரத்தை தானே சொல்லுவாங்க.
நட்சத்திரத்தை ஒளி வந்து உனக்கு மூணு மேலே படுதா? என்ன நீ பைத்தியமா? இதெல்லாம் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்களா உங்க டீச்சரா? 4ஆம் கிளாஸ் படிக்கிறா, எவ்வளோ எவ்வளோ பணம் கட்டி செலவு பண்ணுறீங்க, இதெல்லாம் உனக்கு சொல்ல மாட்டேன்றா?
இதெல்லாம் சொல்ல மாட்டாங்களே.
சரி விடு. அப்போது இந்த மாதிரி கோடிக்கணக்கான சூரியன்கள்லாம் எங்கே இருக்குதப்பா?
வானம்,
அப்போ இந்த உலகத்திலேயே எது பெரியது? எது?
நட்சத்திரம்.
நட்சத்திரம். ஒவ்வொன்றும் தனித்தனி நட்சத்திரம்.
ஆ,
இது போல் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள்லாம் இடம் கொடுத்துருக்குதே, அதுக்கு பேர் என்ன? இப்போ சொன்னியா?
வானம்.
வானம் வந்து எங்கேயாவது முடியுமா?
முடியவே முடியாது,
முடியவே முடியாது. வானம் எங்க ஆக இருக்கிறதுல முதல் அதிசயம், முதல் அற்புதம், முதல் வியப்பு எதுன்னா வானம்.
முடியவே முடியாது.
இந்த வானம் எங்கே இருக்கு?
வானம் வந்து மேலே இருக்கும்.
வானம் எங்கே இருக்கு? அதுதான் தப்பு.
ம்.
இதுக்கு பேரும் வானம்தான்.
அப்படியா? பூமாதேவி இல்லையா?
இது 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 கேப் இல்லை.
ம்.
இந்த கேப்புக்கு பேர் என்ன சொல்லுவா?
வானம்.
இடம் சொல்கிறல்ல.
ம்.
இப்போது வேனில் வந்து உங்களுக்கு எத்தனை பேர் ஏறுறீங்க?
நிறைய பேர்.
எத்தனை பேர் ஏறுறீங்க டெய்லி?
25.
சரி, இன்னொரு 25 பேர் ஏறணுன்னா டிரைவர் என்ன சொல்லுவான்?
இடம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
வெரி குட், கை கொடு. என்ன சொல்லுவான்?
இடம் இல்லை.
இடம் இல்லைன்னு சொல்லுவான். அந்த இடம் இடம் அப்படின்றது தான் இயற்கையில் இருக்கிறது. இந்த இதுக்கு பேர்லாம் இடம். நீ எங்கே போனாலும் இந்த இடம்ன்றது ஒன்று இருக்கும்.
ம்.
அதுக்கு பேர் வெளி. தமிழில் சொல்ல வெளி அல்லது வெட்ட வெளி.
வெளி.
வெட்ட வெளினா அங்கே எதுவுமே இருக்காது. அதுக்கு பேர் வெட்டு. அதுதான் ஸ்பேஸ்ன்னு சொல்கிறது.
ம்.
வானாங்கன்னா வா அங்கே காட்டுறேன் வெளியில் வா நான் சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த மேகம் இருக்கு இல்லையா, பூமிக்கு மேற்பரப்பில் மேகம் இருக்குது. அது 1000 2000 கிலோமீட்டர் வரல அந்த காற்று மண்டலம் இருக்கும். அந்த காற்று மண்டலத்து சூரியன்லேருந்து வர்ற கதிர் வருது இல்லையா, விப்ஜியார் 7 நிறம் வருது இல்ல, அதில் ஊதா கலர் நிறம் என்ன ஆகும்னா அது அலை இது கம்மி, நீ அலை நீளம் கம்மி.
ம். ம். ம்.
அது மட்டும் அந்த 7 வண்ணத்தில் சூரியன் இருக்கிற வண்ணம் வெள்ளையாக தானே வருது.
ம்.
ஒரு மஞ்சள் நிறமும் வெள்ளையும் தான் வருது. ஆனால் அதில் 7 கலர் அடங்கியிருக்கு. ஆனால் அது நமக்கு தெரியாது. அந்த ஊதா நிறம் மட்டும் பிரிஞ்சு அந்த மேகத்தில் காற்று மண்டல கலந்துறதுனால உனக்கு மேகம் வந்து என்ன நிறத்தில் தெரியும்? நீல நிறமாக தெரியும்.
வெயிட்டு.
மேகம் அந்த காற்று மண்டலம் நீளமாக தெரியும். காற்று மண்டலம் எங்கே இருக்குது? வானத்தில் இருக்குது. அதனால் வானம் நீளமாக தெரிகிற மாதிரி தெரியும். ஆக வானத்துக்கு உண்மையில் நிறம் கிடையாது.
ம். கருப்பு தான்.
அந்த ராக்கெட்டுக்கு மேலே போயிட்டா ஒரு 3000 4000 கிலோமீட்டர் அப்போ வானத்துக்கு நிறம் கிடையாது. வானத்துக்கு வானம் எப்படி தெரியுமா இருக்கும்?
ம்.
இது பாரு, நம்ம உட்காந்து ஒரு இடம் இருக்கு இல்லையா, இந்த கேப், இந்த இடம் காலி இடம் இருக்கு இல்லையா, நம்மளை சுற்றி என்ன இருக்கு?
ம். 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 ஆமாம்.
காலி இடம் இருக்குது இல்லையா?
ம்.
புரியுதா?
ம்.
இந்த இடம், இந்த இடத்துக்கு பேர் தான் ஆகாயம். இது எல்லா இடத்துலையும் இருக்கும். இது இல்லாத இடமே கிடையாது.
ம்.
இதுதான் உண்மையில் அற்புதம், அற்புதம், ஆச்சரியம். இதுதான் அதிசயம்.
ஓ.
இந்த இதுலேருந்து தான் எல்லாமே நாம் வாழறோம்.
வாழணும்.
அந்த வானத்திலேருந்து தான் எல்லாமே வந்து சூரியன் வந்துச்சு, பூமி வந்துச்சு, நல்லா வந்துச்சு, நெப்டியூன் வந்துச்சு, நட்சத்திரங்கள் வந்துச்சு.
ம்.
அந்த பூமியிலேருந்து தான் முதல் முதல்ல இது வந்து கல்லாகவும் தண்ணியாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் புல் பூண்டு புல்.
அதுக்கா தாத்தா, எனக்கு ஒரு டவுட்டு.
ஆ,
கடவுள் ஃபஸ்ட்டு வந்தாரா இல்லை வானம் ஃபஸ்ட்டு வந்ததா?
அருமையான கேள்வி. கொடு கொடு.
கடவுள் அப்படின்னு நீ என்ன நினைக்கிற? கடவுள்னா என்ன நினைக்கிற? கடவுளை பற்றி ஒன்று என்ன நீ என்ன நினைக்கிற சொல்லு. நீ கேட்ட கேள்வி ரைட்டு.
ஆ.
கடவுள் ஃபஸ்ட்டு வந்தாரா, வானம் ஃபஸ்ட்டு இருந்ததா அப்படின்னு கேட்டால் அருமையான கேள்வி.
ஆ. ஆ. ஓகே.
சரி, இப்போ வானத்தையும் இதையும் விட்டுடு.
ம். ம்.
கடவுளை பற்றி நீ என்ன நினைக்கிற? அவர் எங்கே இருக்கிறார்? அவர் எப்படி இருப்பார்?
கடவுள் அவரும் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துருப்பாரு.
ஆ?
அவரும் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துருப்பாரு.
வாழ்க்கை.
ஆமாம்.
அவருக்கு மனைவி மக்கள் இருக்கு.
இருக்கு.
அவருக்கு பசங்க இருக்காங்க.
இருக்காங்க.
அவரும் வாழ்க்கை இருப்பாங்க.
இருக்கு.
நீ பார்த்த?
இப்போ
நீ பார்த்தியா?
ம்.
பின்ன எப்படி சொல்கிற அவரும் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பார்?
ராமா கிருஷ்ணர் இருக்கார்ல.
கிருஷ்ணர் ராமர் எல்லாம் நீ பார்த்தியா? பின்ன எப்படி கிருஷ்ணர் ராமர் வாழ்ந்தாருன்னு சொல்கிற சொல்லு.
கிருஷ்ணரும் ராமரும் எப்பவுமே கிருஷ்ணர் கூட அவங்களோட ஒய்ஃப் இருப்பாங்க.
நீ எப்போ பிறந்தா?
சீதா. நான் 2016 பிறந்தேன்.
16ல்.
ஆ.
எத்தனை வயசாகுது?
இப்போ வந்து எனக்கு 9 வயசு ஆகுது.
சரி, கிருஷ்ணர் எப்போ வாழ்ந்தார்?
கிருஷ்ணர் எப்போ வாழ்ந்தாருன்னா
ஒரு 5000 10,000 வருஷம் முன்னாடி வாழ்ந்தாருன்னு வச்சுக்கோ.
ஆ.
அவனுக்கு எப்படி தெரியுமா அதை? 9 வருஷம் முன்னாடி வந்த உலகத்துக்கு நீ கிருஷ்ணரை பற்றி நீ பேசுகிற அடுக்கடுக்கா சொல்லு.
எப்படி? ம். புரியல.
டிவியில் பார்த்து பேசுகிறியா?
ஆஹா.
ஆ.
இப்போ சிவன் இருக்கார்ல, சிவன் சிவன் இருக்கார்ல, சிவனுக்கு ஒரு ஒய்ஃப் இருக்கார்ல.
நீ எப்படி சொல்கிற அவருக்கு வாழ்க்கை இருக்குன்ட்டு? சிவனா? சிவன் எங்கிறாரா?
மேலே.
அது மேலே என்ன?
அது எங்கன்னு தெரியல.
எங்க?
ம்.
ஒன்று கேட்டுக்கோ, கடவுள் நம்ம மாதிரி உருவம் கிடையாது அவருக்கு.
ம். ம்.
நம்ம மாதிரி மனிதர் கிடையாது கடவுள்.
ம்.
நம்ம மாதிரி இந்த இதயம், நுரையீரல், மூளை, பெருமூளை, பெருகுடல், சிறுகுடல், ஆசனவாயு, எலும்பு, ரத்தம், சதை, பல், வாய், லொட்டு லொஸ்கெல்லாம் கிடையாது. புரியுதா? இந்த உடம்புக்கு அவர் வரமாட்டார்.
பல்லு பல்லு இல்லையா?
அவருக்கு உருவமே கிடையாது. அவர் கடவுள்ன்றது என்னன்னா ஒரு அன்பு, அது ஒரு வெட்ட வெளி. நீ இப்போ ஸ்பேஸ் பார்த்தோம்ல, இந்த ஸ்பேஸுக்குள்ளே ஸ்பேஸாக இருப்பார் அவர் தான்.
ஸ்பேஸ் உள்ளே ஸ்பேஸா?
அதுதான் கடவுள். மிச்செல்லாம் கற்பனை, மொத்தம் கற்பனை.
கற்பனை.
அது மாதிரி கற்பனை பண்ண வச்சுட்டாங்க, கற்பனை பண்ண வச்சுட்டாங்க. கடவுள் நம்ம மாதிரி மனிதனாக பிறக்க மாட்டார். கிருஷ்ணர் வரலாறு தெரியுமா? அவர் இறந்துட்டார். ராமர் வரலாறு தெரியுமா? அவர் இறந்துட்டார்.
கடவுள் போய் பிறப்பாரா, அப்புறம் இறப்பாரா? அப்புறம் மனுஷன் கடவுளுக்கு என்ன வித்தியாசம் சொல்லு? எல்லாமே கட்டுக்கதை. அதில் ஒரு கருத்து இருக்குது. அந்த கருத்துக்காக அந்த காலத்தில் பாமர மக்கள் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அதனால்
ரியலாக சொல்கிறேன் இருங்க, கடவுளை யாராவது பார்த்துருப்பாங்க.
கடவுளை கண்ணால் பார்க்க முடியாது. இப்போது நீ என்னை கண்ணால் பார்க்குற, இந்த காற்றை கண்ணால் பார்க்க முடியுமா?
ம். இப்போ ஏதாவது காற்று வந்து இருங்க இருங்க சொல்கிறேன்.
இரு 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 இரு. ஆ
கீழே மண் இருந்ததுன்னா அதை தட்டி விட்டா ஒரு மாதிரி வரும். ஆனால் அது பேர் காற்று இல்லை. கரெக்டா?
சரி, இதான் எல்லாத்தையுமே கண்ணில் பார்க்க நினைக்கக்கூடாது. இந்த குழந்தைங்க என்ன பண்ணும் தெரியுமா?
ம்.
மிட்டாய் குத்தாலும் வாயில் வச்சுக்கோ, லட்டு குத்தாலும் வாயில் வச்சுக்கோ.
ம். ஆ.
புரியுதா? இந்த பென்சில் கொடுத்த பாரு, என்ன பண்ணோம்?
ம். வாயில் வைக்காது. வெக்கம்.
6 மாதத்துக்கு வந்தா
வெக்கம்.
8 மாதம் 9 மாதத்துக்கு வந்து எல்லாத்தையும் வாயில் வச்சுக்கோ. நீ பொம்மையை குத்தாலும் வாயில் வச்சுக்கோ.
ம். ம்.
எல்லாத்தையும் வாயில் வச்சு சுவைக்கணும்னு நினைக்காது. புக்கை குத்தாலும் வாயில் வச்சுக்கோ.
ம்.
எதிரில் ஒரு தேள் ஓட்டுன்னு வச்சுக்கோ, அத்தையும் தூக்கி வாயில் வச்சுக்கோ.
ஆ. <laughs>
குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது. அந்த மாதிரி நீ எல்லாத்தையுமே கண்ணில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சியானா காற்றை கண்ணில் பார்க்க முடியுமா?
ம்ஹும்.
அது பூணு மேலே பட்டுச்சுன்னா, தோல் மேலே பட்டுச்சுன்னா, ஓ காற்று அடிக்குது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
ஆஹா, நான் காற்றுல கண்ணில் பார்த்தா தான் காற்று ஒன்று இருக்குதுன்னு ஒத்துக்குவேன்னு அடம் பிடிச்சா
ம். ஒன்றும் பண்ண முடியாது.
ஒன்று <laughs> ரைட்டு. இப்போ கரண்ட்டுக்கு தான் நமக்கு எப்படி தெரியும்? ஒயரில் அறுத்து கை வச்சுப்பாங்க.
அதுக்கு என்ன தெரியுமா பண்ணணும்?
ஆ, என்னாகும்?
அதுக்கு என்ன தெரியுமா பண்ணணும்? ஈரக்காய் இருக்குல்ல,
கரண்ட்டுக்கு தானா இல்லையான்னு நீ என்ன பண்ணுவ? எப்படி செக் பண்ணுவ? வீட்டுக்கு
இப்போ நம்ம வீட்டில் கரண்ட் இல்லைன்னா இப்போ இந்த சுவிட்சு அதிலலாம் வந்து இதில் இருக்கும்ல.
சுவிட்ச் இப்போ நீ வீட்டை பூட்டிட்டு வெளில போயிட்டீங்க, 2 நாள் கழித்து வர்றீங்க.
ஆ. ஆ.
இப்போ கரண்ட்டுக்கு தான் இல்லைன்னு தெரியல, என்ன பண்ணுவ?
இப்போ இந்த டிவி சுவிட்செலாம் இருக்கும்போது ஒரு ரெட் கலரில் டப்பா இருக்கும்ல சின்னதாக, அதில் பார்க்கலாம். இல்லைன்னா இன்வெர்டர் பாக்ஸு அதில் பார்க்கலாம்.
ஏமாவில் கஷ்டப்படுற, சுவிட்சு போட்டால் லைட் எரிஞ்சால் கரண்ட் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்க போகிறோம்.
அந்த சுவிட்சு போடுறது வேஸ்ட் ஆகிடும்ல, அதனால கூட ஏதாவது ஆகும்.
சுவிட்சு போடுற
அதனால சுவிட்சு பக்கத்துலேயே ஒரு டப்பா மாதிரி இருக்கும் அங்கிள், சின்னதாக இருக்கும்.
அது இண்டிகேட்டர் தான், அதில் எரியும், அது லைட்டு தானே, அது இருந்தால் கரண்ட் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம். ம். ஆமாம். ம். ஆமாம்.
இப்போ நீ என்ன சொல்கிற? அப்பா கரண்ட் இருக்குதான்னு எனக்கு தெரியணும்னு.
ம்.
ஏம்மா லைட் எரியுதுமா கரண்ட் இருக்குதுமான்னு? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் கரண்ட்டை வந்து கண்ணால் பார்க்கணும்.
அப்படி சொல்ல மாட்டேன்.
பார்க்க முடியுமா?
பார்க்க முடியாது.
அதே மாதிரி தான் கரண்ட்டு கண்ணால் பார்க்க முடியாது. கடவுளை எப்படி கண்ணால் பார்ப்பேன்?
ம்.
இது ஆகாயம் வெட்ட வெளி தானே?
ம்.
இது வெட்ட வெளியா இல்லையா?
ஆ.
இது இந்த பாக்ஸ் தெரியுதா உன் கண்ணுக்கு? இந்த பாக்ஸ் உன் கண்ணுக்கு தெரியுதா?
இல்லை, உள்ள இருக்கு, உள்ள இருக்கு, உள்ள இருக்கு.
அதெல்லாம் விடு, இது தெரியுதா உன் கண்ணுக்கு?
ஆ, தெரியுது.
நான் தெரியுறேனா?
ஆ.
இது இந்த இடம் தெரியுதா உனக்கு?
ஆ.
இந்த இடம் உனக்கு கண்ணுக்கு தெரியுதா?
ஆஹா.
இந்த இடம் உனக்கு கண்ணுக்கு தெரியாது.
ஆ.
அது கேப் பண்ணி உணர்வில் உணர்வேன், உணர்வில் தான் தெரியும் அது. இது ஒரு கேப்பு, அந்த இடத்துல ஒன்றும் இல்லை அப்படின்னு. ஆனால் கண்ணுக்கு தெரியாது, பட் உணர முடியும். கண்ணுக்கு தெரியாது, ஆனால் இது ஒன்றும் இல்லாத ஒரு வெட்ட வெளின்னு அது உணர முடியும். அது கண்ணு வேணும், புரியுதா?
ம்.
அப்போது இந்த ஒரு வெட்ட வெளி எப்படி வந்தது? ஒன்றுமே இல்லை தானே.
ம்.
அதுக்கு உள்ள இருக்கிற ஒரு அன்பு, அன்பு என்கின்ற ஒரு தத்துவம் தான் கடவுள். அவருக்கு இருக்கிற சக்தி இருக்கு பாரு, அந்த சக்தி கணக்கிடவே முடியாது.
ம்.
அந்த சக்தி தான் உன்னுடைய இதயம் துடிக்குதா?
ம்.
துடிக்குதா?
ம்.
துடிச்சினே இருக்குல்ல, அதை செய்கிறது அந்த சக்தி தான்.
ம்.
உன் நுரையீரல் சுருங்கி விழுதா?
ம்.
சாப்பிட்ற சாப்பாடு ஜீரணமாகுதா?
ம். அப்ப நம்ம மூச்சு விடுறதுக்கு காரணமே கடவுளோட சக்தி.
ரைட். அந்த அன்பு சக்தி தான். நீ நீ நன்றி சொல்லலைன்னா கூட அது பாட்டு செஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ பன்றி இருக்குது, பன்றிக்கு இதயம் துடிக்குதா?
ம்.
அது சுவாசிக்குதா?
ம்.
அது எல்லா உடம்புல எவ்வளோ வேலை செய்யுது, அது எதனா தெரியுமா நம்மளை கடவுள் படைச்சாருன்னா?
ம்ஹும்.
ஆனால் அவர் செயல் செஞ்சுக்கிட்டே இருப்பார், எல்லா உயிருக்கும் செஞ்சுருப்பார். இப்போ மயில் பார்த்துருக்கியா?
ம்.
மயில் எவ்வளோ அழகாக இருக்குது.
ம்.
அதனுடைய இறகுல யார் அந்த டிசைன் போட்டது?
கடவுள்.
கடவுள். ஆனால் அவர் பார்க்க முடியாது. அவர் செஞ்ச செயலை மட்டும்தான் நீ பார்க்கலாம், அவர் பார்க்க முடியாது. அப்போ மனசால் கூட பார்க்க முடியாது. அப்போ அறிவுன்னு ஒன்று இருக்கும், மனதுக்கு அப்பால ஒரு அறிவு இருக்கும். இப்போ இது பார்க்குற அறிவா? இது வாசனை அறிகிற அறிவா? சுவை அறிகிற அறிவா? கேட்குற அறிவா? தொட்டா தெரிஞ்சுக்கிற அறிவா? அதுக்கப்புறம் இதெல்லாம் ஆட்டுக்கு இருக்குது, மாட்டுக்கு இருக்குது, கோழிக்கு இருக்குது, பன்னிக்கு இருக்குது, நாய்க்கு இருக்குது, பூனைக்கு இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் இல்லாத ஒரு அறிவு நமக்கு இருக்குது. அது என்ன அறிவு?
கடவுள்.
ஆ, மூக்கு மேலே குத்துவேன்.
நானும் இல்லை, அங்கே கடவுள் இல்லை. ம்.
மனம் சிந்தனை பண்ணுறது, யோசனை பண்ணுற அறிவு உனக்கு இருக்குல்ல.
ம்.
நீ நினைக்கிறல்ல எதுனா, எங்கள் அப்பா போனார், இவ்வளோ நேரமாச்சு, ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர சொன்னேன், இவ்வளோ நேரமாக டாடி அப்படின்னு நீ கேட்கல?
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கேட்பேன்.
கேட்பல.
ம்
அது இதெல்லாம் நீ யோசனை பண்ணுறல்ல, அது யோசனை ஆட்டுக்கு இருக்குமா, மாட்டுக்கு இருக்குமா?
ம் ம்
எதையுமே யோசனை பண்ண முடியாது. அது எதையுமே சிந்திக்க முடியாது.
ம்
ஏன்? மனம் கிடையாது.
மனம்னா?
மனம்னா நீ படிக்கிறியா?
ம்
நீ படிக்கிறியா? இது எதை ஆடு படிக்குமா?
ம் ஏன்னா பேச வராது.
ஏன் படிக்காது? ஆ, பேச விட்டுரு.
பேச வராது, அறிவு இருக்காது.
அதான் பகுத்தறிவு.
அறிவு
மைண்டு என்னது?
மைண்டு.
மைண்டு வந்து அது கிடையாது. ஓரளவுக்கு தான் அதுக்கு இருக்கும், கொஞ்சோண்டு இருக்கும், அவ்வளோதான்.
ம்
ஆனால் நீ வந்து தாட்ஸ், எண்ணங்கள் வரல, தாட்ஸ் நீ நினைக்கிறல்ல, அது நினைக்க முடியாது.
ம் ம்
இதுதான் ஸ்பெஷலாக கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறது. அதுவே அந்த வெட்ட வெளிக்கிற சக்தி இல்லை, அதுதான் நமக்கு மனோ சக்தியாக இருக்கும்.
ம்
அந்த வெட்ட வெளிக்கிற சக்தி தான் உனக்கும் இருக்குது, எனக்கும் இருக்குது.
ம்
இங்கே பொட்டு வைக்கிறல்ல, ஏன் வைக்கிற?
ஆ
இதுக்கு நேராக தான் அந்த சக்தி இருக்கு உள்ள, தலைக்கு நடுவில். ஆனால் பார்க்க முடியாது. இந்த பொட்டு வைக்கிற நேர் உள்ள தலைக்கு நடுவில் தான் அந்த.
கேர்ள்ஸு வந்து சொல்கிறேன், இது ஒரு காரணம். இன்னொன்று காரணம்னு பார்த்தீங்கன்னா, கேர்ள்ஸுக்கு இந்த நெத்தியில் பொட்டு வைக்கலான்னு வச்சுக்கோங்களேன்.
ஆ,
ஒரு 6 மணி 7 மணி வச்சுக்கோங்க. ஓகே, 6 மணி 7 மணி வச்சுக்கோங்களேன்.
என்னது? ஆ ஆ
வெளில போகும்போது பேய் காற்றுலாம் சுற்றின்னு இருக்கும்.
ஆ ஆ
பேய் காற்று கண்டிப்பாக சொல்கிறேன், கடவுள் ஒருத்தர் இருந்தாருன்னா கடவுள்ன்ற மாதிரி அழிக்கிறவதுக்கு அழிக்க நினைக்கிறவங்க ஒரு பேய் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
ஆ ஆ பேய் இருக்குமா?
ஆமாம், கடவுள் ஒருத்தர் இருந்தாருன்னா பேய்னு ஒன்று இருக்காதா? இருக்கும். அந்த பேய் சக்தி ஓடினே இருக்கும்.
ஆ
அந்த கேர்ள்ஸுக்கு வந்து இந்த நெத்தி இருக்குல்ல, நெத்திக்கு மிடில் வந்து உள்ளே போகக்கூடாது.
ஆ ஆமாம்.
அந்த கேப்பை தான் வந்து இந்த பொட்டு அழிக்கும்.
ஆ
மொத்தப்படி கேர்ள்ஸ் இந்த அழகுக்காக நல்லா இருக்கும் அழகாக இருக்கும்னுக்காகலாம் இதை வைக்கவே இல்லை. ஏன் நம்ம லக்ஷ்மி சாமி வச்சுருக்காங்க, எல்லாருமே வச்சுருப்பாங்க.
ஆ ஆ ஆ பொட்டு.
ஆமாம், கண்டிப்பாக வச்சுருப்பாங்க.
சரி, வெரி குட், சூப்பர், ரைட்டு. இப்போது நம்ம பேசுறதுலேருந்து நீ புதுசாக என்ன தெரிஞ்சுக்கணும் சொல்லு.
ம்
நீ இப்போ விளையாட பேசுகிறோம், நீ என்ன தெரிஞ்சுக்கணும்?
ம்
ஒரு 2 பாயிண்ட் சொல்லு.
கடவுள் பற்றி
கடவுள் எங்கிறாரு?
பூமி வானத்துக்குள்ளே வானம்.
சூப்பர், கொடு.
அங்கே இருக்கார் அவர்.
நீ தப்பாக சொல்லியிருந்தா மூக்கு மேலே பஞ்ச் பண்ணியிருப்பேன். கரெக்டாக சொல்லிட்டேன். ரைட் ரைட், வெரி குட். சரி, எவ்வளோ நேரம் போயிருக்கு பார்க்கலாம். அப்போது வெளிக்குள்ள வெளியாக கடவுள் இருக்கிறாரு. ரைட்டு. எத்தனாவது படிக்கிற இன்னொரு முறை சொல்லு.
Fourth C standard.
பேர் சொல்லு.
Harshini V.
Very good. அருட்பெருஞ்சோதி சொல்லு.
அருட்பெருஞ்சோதி.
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 தனிப்பெரும் கருணை.
தனிப்பெரும் கருணை.
அருட்பெருஞ்சோதி.
அருள் பெரும் ஜோதி.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஒரு முறை சொல்லு.
எல்லா உயிர்களும் இன்பற்று வாழ்கவும்.
சூப்பர்.